எவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார் அவர், இந்த ஜமாத்திற்காக, இந்த அமைப்பிற்காக எவ்வளவு பெரிய தியாகங்களை செய்திருக்கிறார். உண்மையில் தியாகம் செய்திருக்கிறார் என்று மக்களால் பேசப்படுகிறது. உண்மை நிலை வேறு. உண்மை என்ன? தியாகம் செய்தார் என்று சொன்னால் ஆரம்பத்தில் ஒரு பெரிய லெவலில் இருந்தவர், பெரிய கோடீஸ்வரரா லட்சாதிபதியாக வாழ்ந்த ஒருத்தர் இந்த ஜமாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக, ஜமாத்தின் வளர்ச்சிக்காக, அதனுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி தன்னுடைய சொத்து பத்துக்களை எல்லாம் இழந்திருக்கிறார் என்று காட்டினால் ஜமாத்திற்காக தியாகம் செய்திருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதற்காக பல வகைகளில் பாடுபட்டார் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு முன்பு, இந்த ஜமாத்தை அவர் ஏற்பதற்கு முன்பு அவர் இருந்த நிலையை விட ஜமாத்தில் தன்னை இணைத்துக் கொண்டதற்கு பிறகுதான் அவருடைய நிலை பல வகையிலே உயர்ந்திருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக பொருளாதார ரீதியாக முறைப்படியும் முறைகேடாகவும் ஜமாத்தையும் ஜமாத்துடைய மக்களையும் ஜமாத்தினுடைய இந்த பதவியையும் பயன்படுத்தி அவர் நல்ல ஒரு பொருளாதாரத்தை சேகரித்தார் என்றுதான் அவரை பார்க்கிறவர்கள், அவரை உண்மையாக அறிந்தவர்கள் சொல்ல முடியும். சரி, ஒருவேளை அவர் தியாகம்